நிர்மலா சீதாராமன் போட்டு மேலான என் தாய் திருநாட்டின் தலை மக்கள் தாலிகாலே இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் வெளியிட்டு விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளே இயக்குனர் செந்தில்நாதன் ராசி அலகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு அவர்களே ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பளியர் சரோஜா மாஸ்ட்டு நானும் டான்ஸராக இருக்கீங்களா ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல பிடிக்க முடியாது அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அபிஷுத்தி அவர்களே தொகுனி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் சூரியன் இங்கே நாற்பது வந்துருச்சு அங்கே காந்தி தான் வரல சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை கேன் வரல இப்போ நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்மந்தப்பட்டதுனால சொல்றேன் காடா கத்தனை கரடியா கத்தனை எப்போ முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது நான் மொத்தமாக இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்ல மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால் அவர் வரல இப்போ என்ன ஆலங்கம்னா இல்லை இந்த விசாராய் நடந்திருக்கு பெரிய விஷயம் அதெல்லாம் இப்படிலாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்போதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி பஞ்சாவது ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ தான் பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் என்பவங்க இருக்கலாம் அது வேற விஷயம் ஆனால் அது ஏமாத்தி பிழைக்காத ஏமாத்தி ஒருத்தனை வராத மிகப்பெரிய சோதனைகள் சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சரக்கு விற்றுதே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏண்டா நின்றுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்களை சந்தித்தேன் நான் அதை சொல்லி உங்களை சோகத்தில் மோல் கடிக்க வரலை சூரியனும் சூரிய காந்தியம் இல்லையா இப்ப சமூக நீதி பத்தி ரொம்ப பேசினாங்க வாங்கணும் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசு அவர்கள் பத்தி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்திரங்கிறவரு ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை தான் ஜெய்பீம்னு படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூடாதுன்னு அதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல நிர்மலா சீதாராமனை ஏன் அங்க போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் நம்ம பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க நம்ம தோத்து போனாங்கல்ல கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க எந்த ஜாதிகாரங்களோ உட்காந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாள ஆக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்க ஜெய்சல் ஒருத்தர் உகார வச்சிங்களே எந்த தேர்தல் கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க நான் இது ஒன்றும் வெளிப்படையாக தான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாத அரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்கே என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லாம் டெய்லி ஏப்பா வேண்டும் மோதி மீண்டும் எல்லாம் எங்கட வர போறாங்க ஒண்ணு மிகப்பெரிய இது அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்ப எல்லான் மாஸ்க்கு சொல்றேன்ல வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன் நீங்க எங்கப்பா எடுத்தூர் போயிட்டாரா வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்ப எல்லான் மாஸ்க்கு சொல்ற அப்படியா மாஸ்க்கு சொல்ற அது வந்து டுபாக்கூரு அது டப்பா அது ஃபோர் டுவெண்ட்டி அது மணி பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு இன் பெர்சன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் ரிச்சி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன் ஒரு சால்ட்ரி சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் கொடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ்மிஷன் துரத்தி விட்டார் நீ எப்படம் தான் சொன்னான் என்னப்பா பேசவே விடலின்றதுக்கு அங்கே சொன்னாங்க எல்லாம் எப்பா நீ தான் இந்த கோட்டில் அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போனேன் இல்லைங்க இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ படம் எடுக்கிறோம் இவ்வளோ செலவழிச்சு எவ்வளவோ போராடுறோம் எங்கேப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டா பிள்ளையார் பஞ்சாயத்து இல்லை இப்போ வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரா அது பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுப்பா மந்திரிச்சி விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஈரோவாக நடிக்கிறாங்க அதுக்குன்னு சில சேனல் இருக்குது அதுக்குன்னு அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்கனால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசு எல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அரவுகரம் பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது எழுபது ஐம்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஹீரோ அணி அடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்தன் பொண்டாட்டியாக இருக்கணும் தப்பாக இல்லை நடிகைய சொல்கிறேன் அது யார் இப்போ ஐசி அவங்களுக்கும் வயசாகிடுச்சி அதுவும் கொஞ்சம் கண்டு தட்டிடுச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரோட்டீஸ்லாம் அவங்கள நடிக்கவும் வச்சாகணும் இங்கே இவங்களும் நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசு வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தலியப்பட வரும் ஒன்றும் உட்காரது இல்லை பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்டப்பு பில்டப்லேயே சினிமா போயிட்டு இருக்கு இப்படியே போயிட்டு இருந்தா இப்படி இப்ப கவுன்சில் இருந்து இவன் எங்கப்பா இவரு போயிட்டாரு அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க படிக்கவே மாட்டாங்க நம்ம இப்ப இவருப்பா கிழக்கு வாசல் ஆ உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நீதி எங்க இருக்கு முதல்ல பெரியாரை சொல்கிறீங்க அளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்கிறது இப்போ ஆண்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல் அங்கங்கே கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷனை வாங்கிக்கிறாங்க செல வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியார் சொல்கிறபடி அவரோட கூற்றுப்படி நீங்கள் வாழ்றீங்களா அவர் எவ்வளோ எளிமையாக இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்பான் பெரியார் எவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார் அந்த மாதிரி நீங்கள் வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மதமார்த்தனம் பண்ணுறா அந்த மிஷின் நடக்காது அழகாக நூற்றி இரநூத்தி எழுபது குத்தி வச்சிட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாளித்தனமா என்னை என்ன குடிக்கலப்பா நான் இன்னும்பா எப்படிப்பா இது அது இப்படி இங்கே எல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளவு முட்டாளா பத்து வருஷம் ஆனிட்டு பதினோராவது வரை உட்காருவேன் சரியா அங்கங்க எங்க குத்தி வைக்கணுமோ ராம்பூர் பொருள் என்ன பொருள் இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேராக போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணியிருக்கான் இது எங்கேயாவது நீங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆறரை லட்சம் எப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்கள ஒரு மிஷின் ரிப்பேர்னா பரவாயில்ல ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரிச்சு அது என்னென்னமோ வக்கீலமோ வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த பயிற்சியம் ஆரம்பத்துலேருந்து சண்டை போட்டு தாங்க இருக்கு நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது இல்லை லட்சக்கணக்கான வக்கீல் போறான்னாங்க என்னன்னு தெரில நீ ஆண்டுட்டு போ நல்லபடியாக ஆளு ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல துக்ள காண்டா பின் துக்ள ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்போது முக்கால் வருஷம் அவரும் கீதி பண்ணார் அதுக்கு அந்த காலகட்டம் வேறு ஆனால் மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமாக வச்சுருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்சி விட்டு ஒஸ்கே கே மக்களை குலை பண்ணி வாட்டி வதச்சி இப்போவும் ச ஆஸ்பத்திரி எல்லாம் கருத்து வச்சிட்டாங்க கொரோனான்னு சொல்லிட்டு ஆஸ் பிரச்சனையில் பேசணுமா இல்லையா முதலான குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில் நீங்க பாருங்க கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்னைக்கு நீங்க பேசுவாங்க ஆனா சிசேரன் இல்லாமல் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சிசரியன் வைக்கலாம் அவங்களுக்கு செலவு காசு அதுக்கப்புறம் கொண்டு இன்குபேட்டர் வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே எங்க யாராவது ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரி யாரோ செவித்தாய் வரும் போட்டு பத்துருவா வாங்கிட்டு போயிருக்கேன் அந்த காலத்தில் அப்புறம் நூறுரூவா வாங்கிட்டு போவாங்க குடல் சுற்றிக்கிச்சு கழுத்தில் எத்தனை குழந்தைங்களுக்கிட்டால் குடல் சுத்தம் சார் அநியாயம் பண்ணுறாங்க கொரோனா ஏன் நான் அதுக்கு இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில் பார்த்தா கொப்பந்தன்னு பாஞ்சாயிரம் கோடி பஞ்சாயிரம் கோடி எவ்வளோ எவ்வளோ இந்த தேர்தல் டொ டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரையும் கொடுத்துருக்கான் அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைய கூட நாய விட கேவலமாக தானே நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் போச்சு இப்போ விசாராயம் நூறு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விற்க சரக்கு வச்சு விசச்சாராயத்தை விட மோசமானது அது ரெண்டு வருஷம் கழிச்சிச்சாவன் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரிய ஏன்னா குடிச்சு குடிச்சு குடுத்தான்னு சேர்த்தான் போயிட்டாப்பில இல்லையா மதுவை ஒழிக்கணும் ஒளிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதில் வந்து நீ அது என்னப்பா கல் ஆரோக்கியமான பணம் பாலெலாம் கிடையாது கல் இப்போ ஷாம்பைன் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்குலாம் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் அது ஷாம்ப்பைன் நீ தமிழ்நாட்டில் இது மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ்மாக் எழுத்து மூடு இந்த சரக்கோட சேர்த்து அதையும் எழுத்த மூடு பேசிட்டு தான் ஆகணும் ஜாதி பேசுறீங்க இல்லை இங்க வாங்க முன்னாடி சில பேர் பேர் சொன்னால் ஜாதியை ஒழிக்கணும் எதுக்கு சமூக நீதி இன்னைக்கு கிடைக்கலையே ஒரு கட்சியில சமூக நீதி இல்லை எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு உரை புரிச்சு நம்ம போவோம்ப்பா பாய்ங்க நாலு லட்சம் பேர் உருது தான் முஸ்லீம்ஸ் இருக்காங்க எங்கேயோ வேலூரில் நான் அங்கே அங்கே நிற்பேன் காசு போட்டு போ என்ன என்னடா இது நாலு லட்சம் பேர் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெல்ட்டு வண்டிய இடத்துல வண்டி நிற்க வைப்பாங்க செட்டியார் செட்டியா இணைக்க வைப்பாங்க நாடா நாடா நாடாணிக்கி வைப்பாங்க ஓ ஓட் பெல்ட்டு ஓட்டு வங்கி அதுபடி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்துனு இப்ப பேசாதான் கூட்டு போனேன் குணாச்சி நிறைய பேர் அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு போகிறான்னு ஒரு முஸ்லீம் கூட எனக்கு கூட்டு போடலாம் அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை அது எப்படின்னா பஞ்ச ரூபாய் அராம்கா பைசா அப்படி ஒரு தூரம் தான் பேசினேன் அடே ஐநூறுரூவா பிச்சை காசு எச்சக் காசை வாங்கிட்டு ரெண்டாம் மாதத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதா இருந்துகிட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போடுறோம் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகை முடிச்சு அப்படி இருக்கு அதாவது அதுக்காக உங்க சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல்வி நடக்குது பாருங்க இந்த சாராய சாவு நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் காதே மில்ல அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க ஆரம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அன்னை கருணாநிதி வர்றாரு மதுவிலக்கே தூக்குறாரு கதர்றாரு படித்து படித்து ஹிஸ்ட்ரீயில் படிக்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரியும் காஜேமில் கதர்றாரு போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போகிறார் கதர்றாரு அஞ்சாரு சமூக வீணாக போயிடும் நீ வந்து மதுவிலக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மதுவிலக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவர் ரத்தம் செத்து போனார் காரணம் டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு எழுத்து கூட்டம் போடுறாரு இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்காய் அதிக்கிறான் அங்க நிற்கிறான் இங்க நாருது விசாரத்தோட மோசமானது ஒலி டாஸ்மாக ஒலி தூக்கி போடு வேலைக்கு ஆளே இல்லை சார் இவனுமே தமிழை இந்த சாராயம் கூட செத்துட்டானா எல்லா கடையிலையும் இந்தியக்கான தான் இருக்கும் அவனு கூட அடிக்கிறான் பான்புரா கடி சாராயத்தை விடுங்க சூரியனும் சூரிய காந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு சூரியகாந்தி விதை எல்லாம் மருந்தும் சாப்பிடலாம் வரலாற்றுக்கும் பயன் அது கட்டும்பா துண்டை கட்டிச்சு அந்த படத்தில் வாங்க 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 வாங்க

நியாயமே இல்லை நான் வந்து இங்க காட்டு கத்துக்கு எத்திட்டு இருக்கேன் பின்னாடி பண்ண காமிச்சா அதான் ஈரோணி அதான் ஈரோனிங்க நியாயமே இப்படி ஏமாற்ற கூட முள்ளமாடி தேர்தல் இப்படிதான் நடத்துவோம் முள்ளமாடித்தனம் சார் நீங்க வாழ்த்திட்டு போறேன் நானே வாழ்த்துட்டேன் நானே பேரஸ் கூட பிரச்சாரத்துக்கு வரேன் நீ பாக்க சீட்டில் வாக்குச்சீட்டில் தேர்தல் நடத்து நாடே கேட்குதா இல்லையா அது அப்படியே உள்கூத்து இருக்கு இப்போ திமுக ஓப்பனாக சொல்கிறேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்களே தேங்க நாங்கள் தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்கள் பாய்க்காட் பண்ணோம் நீ வாக்குச்சீட்டில் நடத்து ஏன் சொல்லலை ஓ மருப்பா அங்கே வேக வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தள்ளிடுறேன் நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊற்றிட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் வாங்கிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வராது தமிழ பிரச்சனை போகிறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை போகிறது இல்லை கடிதம் எழுதுவாங்க நீட் என்னமோ பிச்சு அவன் ஒரு நாற்பது சேனல் நடத்துகிறான் அதை வச்சு ஒரு நாலு கையில் கிடச்சா அடித்து விறகு கட்டுலையே மண்டே குழந்தைங்க ஒரு நாலு பேரை வள வச்சுக்குவாங்க டிபேட் தான் நீட் என்னை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டில் நம்மளுதான் இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அநியாயம் பண்றாங்க பாருங்க எந்த பிரச்சனையா தீருதா இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து இதுக்குதான் வாயில ஏதோ வருது இது ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க இன்னைக்கு நான் மீனவன் கைது பண்றான் காவேரி தண்ணி வர போறதில்லை முல்லைப்பெரியார் வர போறதில்லை பாலாறுல தண்ணி வர போறதில்லை இவனை இந்த சாராயத்தை வச்சு புழைச்சி இதே நாட்டை நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரிய காந்தியும் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்கள நான் ஏன் இப்போ வந்து பாராட்டு சொல்கிறோம்னா அதுக்கான கட்டமைப்பு யார் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில் நாதன் அப்படியே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடித்தது அவரால் தான் ரெண்டு படம் அவரது இருக்கும் சரத்குமார் சார் ஒன்று இன்னொரு புது பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமாம் ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலு என்ன ஹீரோவாக நடிக்க வச்சிங்க ஆனால் அந்த அருண் பாண்டிய உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்ட தான் நெருங்க விடவே நான் என்ன தான் பண்ண முடியும் அப்புறம் ஒன்றும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டார் இல்லை டான்ஸ் எப்படின்னா பயங்கரமான திருமணசாலைங்க ராசி பண்ணி ஒரு குணா குண கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனால் காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு இயக்குனர் இருக்காங்க அவங்கள பயன்படுத்துகிறாங்க விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்போ தேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சியில இந்த எளிய படங்களுக்கு திரையரங்கல்ல ஒதுக்கணும் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிச்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடித்து கொள்ளையடித்து அவனுக்கு எங்கே வச்சிருக்கானுங்க எத்தனை நாடுகளில் எத்தனை கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் இது வந்து ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேசி உண்மையை தவிர நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அதை தொடப்பு கட்டையில் அடித்து அடித்தா தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி இது எந்த டிபேட்டுக்கு வாங்க வாரு பேரண்ட்ஸ் அவர்களே நன்றி சந்தன பாரதி அவர்களே நன்றி அதனால் வடக்கையும் வாழலை தெற்கும் வாழலை ஒன்றுமே ரொம்ப கொடுமைங்க சரிய ஆமா அது சூரிய கொடுமை இல்லைப்பா அந்த போட்டு வந்ததுதான்ப்பா ஏப்பா அண்ணா வச்சிருந்த கட்சி ஆட்டையை போட்டு வந்து பண்ணுறாங்க இப்போ நான் தனியாக போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதில் ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்பயே சொன்னேன் முடிச்சு சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் செத்தாங்களா இல்லையா வெயிலில் நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க செத்தாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காரங்க பேப்பரில் போட்டிங்கல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்குறோன்னு பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தா வேணும்ல மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளோ ஈழமாக அந்த வேகாத வெயிலில் வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நர்ஷ்டு கொடுக்கல நல்லது நல்ல பாயிண்ட் இல்லை தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போடணேன் அது பழையதான் நான் சொல்லிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோதி வீட்டு போனேன் முன்னாடி சொன்னேன் இன்றைக்கி சொல்வேன் என்றைக்குமே அப்படிதான் மெஷின் வரைக்கும் தான் அது அநியாயம் நடத்தப்படுது இல்லையா ஒரு ஓட்டு போட்டு செத்து போனான்னா அவனுக்கு நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் ஏன் இவ்வளோ லட்சம் கோடி கோடி பண்ணுறீங்க கூப்பிட்றீங்கல்ல விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்கள இப்போ கொடுத்தா என்ன மோசம் போகுது நான் இந்த மிகப்பெரிய இந்த வேலூரில் அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்ட்டர் தான் வைக்கல அவ்வளோ தான் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்ட மாதிரி நானூறு பேர் ரூபா உட்கார வச்சுட்டு போட்டா அங்கெங்கே இங்கே எம்பி நாற்பதா இதை திறந்தா ஐம்பதா அப்போ தான் அப்படின்னா நீ அதை எடுத்துக்கும் இதை எடுத்துக்கோட இன்ஃப்ளன்ஸ் பண்ணிடுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் மலரணும் அதுதான் என்னோட ஆசை இந்த ரொம்ப சந்தான பாரதிசாரி நடிச்சிருக்காங்க இந்த படம்னு இல்லைங்க நிறைய படம் இன்னைக்கு டெய்லி உள்ளா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசாலிகள் கேட்குற மாதிரி இங்கே வரமாட்டேங்குது வந்தால் பயன்படுத்துக்கான கட்டமைப்புகளை உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்போ தேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்னு பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணிக்கிற மாட்டேங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் என்ன ஆளுகளை எடுத்து பார்த்துக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடிஸ் பரம தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திராவில இருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தா வச்சிருக்க அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கல் இதாக விழா அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரையாக போய் கொடுத்துருவான் அவன் போட்டு அவள் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சுங்கிறான் அவன் யாருக்கு ஓடலை மக்களால் மக்களோட பணத்தை சுரண்டுறாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டுறாங்க இந்த மாதிரி படங்களை ஓடணும் அப்படி சுரண்ட முடிய எல்லாரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கும் நன்றி வணக்கம்